வணக்கம். இன்றைக்கு வகுப்புல புணர்ச்சி இலக்கணத்துல அல்வழி புணர்ச்சி பார்க்க போறோம். வேற்றுமை உருபுகள் மறைந்தோ வெளிப்பட்டோ வருதல் இன்றி அஃது அல்லாத வழியில் நிலைமொழியும் வருமொழியும் புணர்வது அல்வழி புணர்ச்சி எனப்படும். அதாவது அல்வழி புணர்ச்சியில வேற்றுமை உருபுகளே இருக்காது. அல்வழி அப்படின்னா என்ன? வேற்றுமை அல்லாத வழி, அதாவது ஐயால்கு இன்னது கண் இல்லாமல் சொற்கள் புணர்வதை நாம அல்வழி புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அல்வழி புணர்ச்சி தொடர்கள் இரு வகைப்படும். தொகை நிலை தொடர், தொகா நிலை தொடர் என்பவை. அல்வழி புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். தொகை நிலை தொடர்கள்ல வினை தொகை முதல்ல எடுத்துக்காட்டு பாருங்க. சுடு கூட்டல் சோறு, சுடு சோறு. மூன்று காலங்களையும் அடக்கி நிற்கும். சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு. இந்த இரு சொற்களுக்கு நடுவுல வேற்றுமை உருபுகள் இல்லை, அதனால இதை அல்வழி புணர்ச்சின்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, பண்பு தொகை. செம்மை கூட்டல் மொழி, செம்மொழி. அடுத்தது உவமை தொகை. பவளம் கூட்டல் வாய், பவளவாய், பவளம் போன்ற வாய். உம்மை தொகை பாருங்க, கபிலர் கூட்டல் பரணர், கபில பரணர். அன்மொழி தொகை பாருங்க, பொன் கூட்டல் தொடி, பொற்றொடி வந்தாள். இப்படி இந்த சொற்கள் எல்லாம் வரக்கூடியது வேற்றுமை உருபுகள் அல்லாத வழியில் புணர்றதுனால இதை அல்வழி புணர்ச்சின்னு சொல்றோம். அடுத்ததா தொகா நிலை தொடர்கள்ல பாருங்க, எழுவாய் தொடர்ல எடுத்துக்காட்டு பாருங்க, காவியா கூட்டல் பாடினாள், காவியா பாடினாள். விழித்தொடர் பாருங்க, வேளா கூட்டல் வா, வேளா வா. பெயரெச்ச தொடர் பாருங்க, பரந்த கூட்டல் பறவை, பரந்த பறவை. வினையெச்ச தொடர் பாருங்க, படித்து கூட்டல் முடித்தான், படித்து முடித்தான். வினை முற்று தொடர் பாருங்க, வந்தான் கூட்டல் பார்த்திபன், வந்தான் பார்த்திபன். அடுத்ததா குறிப்பு வினைமுற்று தொடர் பாருங்க, பெரியன் கூட்டல் சேரன், பெரியன் சேரன். இடைச்சொல் தொடர் பாருங்க, மற்று கூட்டல் ஒன்று, மற்றொன்று. உரிச்சொல் தொடர் பாருங்க, நனி கூட்டல் சிறந்த, நனி சிறந்த. அடுக்கு தொடர் வருக கூட்டல் வருக, வருக வருக. இப்படி 9 தொகாநிலை தொடர்களில் வரக்கூடிய புணர்ச்சி அல்வழி புணர்ச்சி ஆகும். தொகை நிலை தொடர் 5உம் தொகா நிலை தொடர் 9உம் வேற்றுமை அல்லாத வழியில் புணர்ந்தமையால் இவை அல்வழி புணர்ச்சி ஆகும். இன்றைக்கு வகுப்புல அல்வழி புணர்ச்சி என்றால் என்ன என்பதை எடுத்துக்காட்டுகளோடு பார்த்தோம். அடுத்த வகுப்புல குற்றியலுகர புணர்ச்சி என்றால் என்னங்கிறத எடுத்துக்காட்டுகளோடு பார்ப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.